பீர்த்தங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனில் உங்களுக்கு தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில், உங்களுக்கு ஆயில் வேணான்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு one spoon one and half அப்படி ஊற்றிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில், உங்களுக்கு ஆயில் வேணான்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஒரு one spoon one and half அப்படி ஊற்றிக்கோங்க. பீர்த்தங்காய் வந்து அவ்வளோ ஒரு நல்லது. எங்கள் அம்மா தினைக்கும் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அது அவ்வளோ ஒரு நல்ல நல்ல ஒரு காய். ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒன் ஸ்பூன் க கடுகு போட்டுக்கோங்க. ஆப்ஷனுன்னா நீங்கள் வந்து உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், இல்லை கடலை பருப்பு போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு ஒரு ஆனியன், ஒன் ஆனியன் போதும், ஒன் தக்காளி போதும். One tomato, one onion. அது கொஞ்சம் நேரம் ஃப்ரை ஆகட்டும். அது ஃப்ரை ஆகிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை இதை சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு ஹெல்த்தியாகவும் இருக்கும். சாப்பிட முடியாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இது நீங்கள் இட்லிக்கு கூட எடுத்துக்கலாம், இட்லிக்கு எடுத்துக்கலாம், சப்பாத்திக்கு எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போ கொஞ்சம் ஃப்ரை ஆகணுன்னா அடுத்தது டொமேட்டோ சேர்த்துக்கலாம். சொன்ன மாதிரி ஒரு onion, one tomo one tomato tomato add பண்ணிக்கலாம். டொமேட்டோவும் சீக்கிரம் குக் ஆகணுன்னா நீங்கள் இதுலேயுமே கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது தான். அது நம்ம சீக்கிரமாக குக் ஆகும்போது குக் ஆகணுன்றதுக்காக நம்ம போடுறோம். உப்பு வேணான்றவங்க உப்பு விட்டுருங்க. உப்பு வந்து அதிகமாக வேணாம். ரெண்டு ஒன் ஸ்பூன் ஒன் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்க, எண்ணெயோட மிங்கிள் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ண பீரங்காவை வந்து அதில் போட்டுக்கோங்க. பீர்க்கங்காய் அதில் போட்டுட்டு நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கலரி விட்டுக்கோங்க. உடம்பு ரொம்ப குளிர்ச்சி தரும் பீர்க்கங்காய். இது அவ்வளோ ஒரு நல்லது. ஒரு சிலர் வந்து இதில் தோலை வச்சு ஊறுகாய் மாதிரி கூட செய்வாங்க. அதெல்லாம் கூட ஹெல்த்தியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் கூட சாப்பிட்லாம். காய் பிடிக்காதவங்க கூட அவ்வளோ ஒரு செஞ்சு கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு ஜெல்லி மாதிரி, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற ஜெல்லி மாதிரி அது குக் ஆகிடும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு கொதி வரும்போது இந்த லாஸ்ட்டு இந்த ஃபைனல் டச்சு இப்படி தான் இருக்கும். இப்போது நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்த பிறகு இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட்டு ஜெல்லி மாதிரி இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் எனக்காக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.